There are three burdens that I have that I want to share with you.
எனக்கு மூன்று பாரங்கள் இருக்கிறது. அந்த மூன்று பாரங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாக விரும்புகிறேன்.
All work from God begins with a burden.
எல்லா தேவ ஊழியங்களும் ஒரு பாரத்தோ பாரத்திலிருந்து ஆரம்பிக்கிறது.
If you don't have a burden in your heart, what work you do for God will be quite useless.
உங்கள் உள்ளத்திலே பாரம் இல்லாமல் எந்த ஒரு ஊழியத்தை செய்தாலும் அது தேவனுடைய பார்வையிலே பயனற்றதா இருக்கிறது.
If you read some of the Old Testament prophets,
பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகள் ஒரு சிலரை நீங்கள் பார்க்கும் பொழுது,
the last books in the Old Testament after Song of Solomon,
சாலமோனின் உன்னத பாட்டிற்கு பிறகு வரக்கூடிய தீர்க்கதரிசன புத்தகங்களை நீங்கள் வாசிக்கும் பொழுது,
from Isaiah to Malachi,
ஏசாயாவிலிருந்து மல்கியா புத்தகம் வரை வாசிக்கும் பொழுது,
very often you will find the prophets saying, the burden of the word of the Lord.
கர்த்தருடைய பாரம், கர்த்தருடைய பாரத்தினால் வரக்கூடிய தேவனுடைய வார்த்தை என்று வரக்கூடிய பதத்தை நீங்கள் வாசிப்பீர்கள்.
All of those prophets had a burden,
அந்த எல்லா தீர்க்கதரிசிகளுக்கும் ஒரு பாரம் இருந்தது.
a burden that God's people should be a light and a witness for God on the earth.
தேவ ஜனங்கள் இந்த பூமியிலே ஒரு சாட்சியாகவும் ஒளியாகவும் இருக்க வேண்டும் என்கிற ஒரு பாரம்.
I often read those prophets from Isaiah to Malachi,
நான் அடிக்கடி ஏசாயாவிலிருந்து மல்கியா வரை நான் வாசிக்கிறேன்.
even though we're not under the old covenant.
நாம் புதிய பழைய உடன்படிக்கைக்கு கீழாக இல்லாவிட்டாலும் அதை நாம் வாசிக்க வேண்டும்.
I can understand there the burden God had for his people.
தேவன் தம்முடைய ஜனங்கள் மீது கொண்டிருக்கக்கூடிய பாரத்தை நான் அங்கே காண முடிகிறது.
And I see these prophets carried a burden exactly like a mother carrying a baby in the womb.
எப்படி ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை கருவிலே சுமக்கிறார்களோ அதே விதமாக தீர்க்கதரிசிகள் ஒரு பாரத்தை தங்களுடைய உள்ளத்திலே சுமந்து கொண்டே இருந்தார்கள்.
Nowadays, in Western countries, there are married women who don't want to carry a baby, so they just adopt a baby.
மேலை நாடுகளிலே ஸ்திரீகள் இருக்கிறார்கள், தாங்களாக குழந்தையை பெற்றுக்கொள்ள அவர்களுக்கு மனதில்லை. ஆகவே ஒரு குழந்தையை தத்தெடுக்கிறார்கள்.
Because they say this is too much of a problem, carrying a baby for nine months.
ஒன்பது காரம் ஒன்பது மாதம் அந்த கர்ப்ப காலத்திலே படுகிற வேதனை, ஐயையோ வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள்.
You just go to an orphanage and pick up a baby, and
ஒரு அனாதை இல்லத்திற்கு சென்று அங்கே ஒரு குழந்தையை தத்தெடுத்து கொண்டு வந்து வளர்க்கிறார்கள்.
you can be an elder brother like that,
நீங்கள் அப்படி ஒரு மூப்பராய் இருந்துவிட முடியும்.
where you want to do the work of the Lord without carrying a burden.
ஒரு பாரத்தை சுமக்காதபடி தேவனுடைய ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்.
You can give a message in a church without any burden.
எந்த ஒரு பாரமும் இல்லாதபடிக்கு நீங்கள் சபையில ஒரு செய்தியை கொண்டு வர முடியும்.
That won't have any lasting effect.
அதற்கு ஒரு நிரந்தரமான பலன் இருக்காது.
That is like some teacher in a school teaching something for a salary.
அது பள்ளியிலே வேலை செய்கிற ஒரு ஆசிரியர் சம்பளத்திற்காக போதிக்கிறது போல.
We may not do it for a salary. We may say, oh, I'm the elder, I've got to preach something Sunday morning.
ஒருவேளை நாம் சம்பளத்துக்காக பிரசங்கிக்காமல் இருக்கலாம். நான் ஒரு மூப்பராகவே ஞாயிற்றுக்கிழமை ஆனால் எழுந்து பிரசங்கிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு கூட செய்யலாம்.
I want to encourage all those who preach God's word. First of all, get down on your face before God and ask Him to give you a burden.
ஆகவே தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், முகங்குப்புற விழுந்து ஆண்டவரே எனக்கு ஒரு பாரத்தை தாரும் என்று நீங்கள் கேளுங்கள்.
Don't be like those women who don't want to carry a baby, go and adopt a baby.
அங்கே உள்ள ஸ்திரீகளைப் போல கர்ப்ப காலத்திலே குழந்தையை சுமக்க அவர்களுக்கு இரு விருப்பமில்லை, ஆனால் குழந்தையை தத்தெடுத்து வளர்ப்பதற்கு விருப்பம் என்பது போல இருக்க வேண்டாம்.
What is adopting a baby?
ஒரு குழந்தையை தத்தெடுப்பது என்றால் என்ன அர்த்தம்?
You go and read some book and listen to some tape and produce a message.
போய் ஒரு ஏதோ புத்தகத்தை வாசிக்க வேண்டியது அல்லது ஒரு கேசட்டை கேட்க வேண்டியது, அதற்கு பிறகு அதில் உள்ள குறிப்புகளை எடுத்து பிரசங்கிப்பது.
Now, I'm not saying we should not read books or listen to cassettes. That's all good.
நீ-, நீங்கள் புத்தகத்தை வாசிக்கவே கூடாது, ஒளிநாடாவை கேட்கவே கூடாது என்று சொல்லவில்லை, அது நல்லதுதான்.
But what comes out of your mouth must come from a burden in the heart.
ஆனால் உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் உள்ளத்திலே இருக்கக்கூடிய பாரத்தின் நிமித்தமாய் வர வேண்டும்.
Jesus said, out of the abundance of the heart, the mouth speaks.
இருதயத்தின் நிறைவினாலே வாய் பேசும் என்று இயேசு சொல்லியிருக்கிறார்.
Even, you know, Jesus said sinful things come out of the fullness of the heart.
பாவமான காரியங்களும் கூட இருதயத்தில் நிறைந்திருப்பதனாலே வெளியே வருகிறது என்று இயேசு சொல்லியிருக்கிறார்.
You, you think of a man who is angry.
ஒரு மனிதன் கோபமாக இருக்கிற மனிதனை பாருங்கள்.
I don't mean just quick, sudden anger.
திடீரென கோபப்படுகிறதை பற்றி நான் சொல்லவில்லை.
I'm talking about a person who is lying down at bed and thinking what he's going to do to hurt somebody.
ஒரு மனிதன் படுக்கையிலே உட்கார்ந்து கொண்டு கோபமான சிந்தனையோடு இந்த நபருக்கு நான் எப்படி தீமை செய்யலாம் என்று எண்ணிக்கொண்டே இருக்கிற மனிதன்
And he, he meditates the whole night on what he's going to say tomorrow morning to his neighbor or somebody else.
அடுத்த நாள் காலையில பக்கத்து வீட்டுக்காரர்கள் என்ன சொல்லி திட்டுவது என்று இரவு முழுவதுமாய் கோபத்திலே தியானித்துக் கொண்டிருக்கிறார்.
And from that burden comes out his anger.
அந்த பாரத்திலிருந்து அந்த கோபம் வெளியே வருகிறது.
That man is serving the devil with a burden.
அந்த மனிதன் ஒரு பாரத்தோடு கூட பிசாசுக்கு ஊழியம் செய்கிறான்.
What about our serving God?
நாம் தேவனுக்கு ஊழியம் செய்வது எப்படி இருக்கிறது?
That man lies down and meditates the whole night as to what he's going to tell his neighbor in anger.
அந்த மனிதன் படுக்கையிலே படுத்துக்கொண்டு இரவு முழுவதுமாக பக்கத்து வீட்டுக்காரரிடத்தில் என்ன வார்த்தைகளை சொல்லி திட்டுவது என்று தியானித்துக் கொண்டிருக்கிறான் கோபத்திலே.
He's not reading a book.
அவன் ஒரு புத்தகத்தை வாசிப்பதில்லை.
He's thinking about how I can show my hatred to my neighbor.
என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரருக்கு என்னுடைய பகையை நான் எப்படி காண்பிக்க முடியும் என்று சொல்லி உள்ளத்திலே ஒரு பாரத்தோடு கூட எண்ணிக்கொண்டிருக்கிறார்.
We have to do the opposite.
நாம் அதற்கு நேர் மாறாக செய்ய வேண்டும்.
We say, Lord, I want to show me how I can show some love to these needy people in my church.
ஆண்டவரே, என்னுடைய சபையிலே உள்ளதான தேவையிலே உள்ள மக்களுக்கு ஆண்டவரே நான் எப்படி அன்பு காண்பிக்க முடியும் என்று எனக்கு கற்றுத்தாரும்.
Every useful work for God comes out of a burden.
தேவனுக்கென்று செய்யப்பட்ட ஒவ்வொரு பயனுள்ள ஒரு ஊழியமும் ஒரு பாரத்திலிருந்து தான் பிறக்கிறது.
And God gives that burden.
தேவனே அந்த பாரத்தை தருகிறார்.
And God can give you that burden only if your heart, hands are empty of all the earthly burdens that you are worried about.
பூமிக்குரிய பாரங்களினாலே கை நிறையாதபடிக்கு உங்களுடைய கை வெறுங்கையா இருந்தால்தான் தேவன் தம்முடைய பாரத்தை உங்களுக்கு கொடுக்க முடியும்.
You know, if our mind is full of a lot of earthly worries,
நம்முடைய மனதானது பூமிக்குரிய கவலைகளினாலும் பாரங்களினாலும் நிறைந்திருக்கும் பொழுது
then God cannot give us His burdens.
தேவன் தம்முடைய பாரத்தை நமக்கு தர முடியாது.
So I want to encourage all of you, not only elders, but all of us should have a burden.
மூப்பர்களை மட்டுமல்ல, நம்ம எல்லாரையும் உங்கள் எல்லாரையும் நான் உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். நம்ம எல்லாருக்குமே ஒரு பாரம் ஒன்று இருக்க வேண்டும்.
I tell the twenty-year-old young people in C F C Bangalore,
பெங்களூரில் உள்ளதான சிஎஃப்சி சபையில இருபது வயது வாலிபர்களை பார்த்து சொல்லுகிறேன்.
I say, can't you have a burden for these ten-year-old boys and girls here?
இங்கே சபையில் இருக்கக்கூடிய பத்து வயது பையன்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு பாரம் இருக்க முடியாதா?
Why should the elders take care of them?
ஏன் அந்த பிள்ளைகளை மூப்பர்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும்?
You are twenty years old, you are an elder brother to that ten-year-old.
நீங்கள் இருபது வயது நிரம்பிய வாலிபர், அந்த பத்து வயது நிரம்பிய பிள்ளைகளுக்கு நீங்கள் தான் மூப்பர்.
You must try and become friendly with that child.
நீங்கள் அந்த குழந்தையோடு கூட ஒரு சிநேகிதராய் மாறிவிட வேண்டும்.
You must first win the heart of that child.
முதலாவது அந்த குழந்தையினுடைய இருதயத்தை நீங்கள் ஆதாயம் பண்ணிக்கொள்ள வேண்டும்.
And then you can lead him to Christ.
அப்பொழுது அவர் அந்த பிள்ளைகளை கிறிஸ்துவண்டை வழிநடத்த முடியும்.
Do you know the most spiritual way to win the heart of a child?
ஒரு குழந்தையினுடைய உள்ளத்தை தேவனுக்கென்று ஆதாயப்படுத்துவதற்கு திறமையான வழி என்ன தெரியுமா? எளிமையான வழி,
You buy one Cadbury chocolate and give it to him.
ஒரு கேட்பரி சாக்லேட் வாங்கி அந்த குழந்தைக்கு கொடுத்து விடுங்கள்.
That doesn't sound very spiritual, but that is the way to win a child's heart.
ஆவிக்குரிய தோரணை போல காட்சியளிக்காமல் இருக்கலாம், ஆனால் இதுதான் அந்த குழந்தையை ஆதாயப்படுத்துவதற்குரிய வழி.
With ten rupees, you can win his heart forever.
பத்து ரூபாய் போதும், நீங்கள் என்றைக்கும் அந்த குழந்தையுடைய இருதயத்தை நீங்கள் ஆதாயம் பண்ணிக் கொள்ளலாம்.
And then you can give him the gospel.
அதற்கு பிறகு நீங்கள் சுவிசேஷத்தை சொல்லலாம்.
Think if all the elder brothers and sisters help all the younger brothers and sisters like that in a church.
ஒரு சபையிலே வயதிலே மூத்த சகோதர சகோதரிகள் தங்களை காட்டிலும் வயதிலே இளைய சகோதர சகோதரிகளுக்கு இவ்விதமாக உதவி செய்ய முடியும் என்றால் எண்ணி பாருங்கள் எப்படி இருக்கும் என்று.
You know, it's like, uh, if you have a number of children, boys and girls,
உங்களுடைய வீட்டிலே அநேக பிள்ளைகள் இருக்கிறார்கள், ஆண்கள் ப-, பையன்களும் பிள்ளைகளும்.
then as the mother grows up, her work becomes less because the children are doing some of the work in the kitchen.
அந்த தாய்க்கு வயதாக வயதாக அவங்களுடைய பாரம் குறைகிறது. ஏனென்று சொன்னால் வளர்ந்து கொண்டு வருகிற பிள்ளைகள் சமையல் அறையிலே பொறுப்பெடுத்துக் கொள்கிறார்கள்.
And the father's work is also getting less because his sons are going and doing some of the work.
தகப்பனுடைய பாரமும் குறைந்து விடுகிறது. ஏனென்று சொன்னால் அவருடைய மகன்கள் போய் வேலைக்கு அங்கெங்கும் செல்கிறார்கள்.
That is how it is in all of our homes.
நம்முடைய குடும்பங்களிலே இப்படித்தானே நடக்கிறது.
The boys go to the market and buy something.
சந்தைக்கு போய் காய்கறிகளை வாங்குகிறார்கள் பிள்ளைகள்.
The girls help the mother in the kitchen.
பெ-, பெண் பிள்ளைகள் அம்மாவுக்கு சமையலறையிலே சமைப்பதற்கு உதவி செய்கிறார்கள்.
It must be like that in the church,
இதே போலத்தான் சபையிலேயும் இருக்க வேண்டும்.
that the younger people growing up are taking more and more responsibility.
வளர்ந்து வரக்கூடிய வாலிபர்கள் அதிகம் அதிகமாக பொறுப்பை சபையில் எடுக்க வேண்டும்.
And this is my burden also.
இதுவும் என்னுடைய பாரமாய் இருக்கிறது.
That's why when Brother Arpudamani sent me the program for this conference,
ஆகவே தான் சகோதரர் அற்புதமணி அவர்கள் இந்த புரோகிராமினுடைய, இந்த கான்ஃபரன்ஸுடைய நிகழ்ச்சி நிரலை எனக்கு அனுப்பினார்கள்.
I said, please cancel my name from some of these sessions. I'm not gonna speak.
சில, அ, இடங்களிலே இருக்கக்கூடிய என்னுடைய நிகழ்ச்சியை நீங்கள் ரத்து செய்து விடுங்கள், அந்த நேரங்களிலே நான் பேச மாட்டேன் என்று சொல்லிவிட்டேன்.
There are some wonderful brothers in Tamil Nadu. I'd like to hear them.
தமிழ்நாட்டில் சில நல்ல சகோதரர்கள், அற்புதமான சகோதரர்கள் இருக்கிறார்கள். அவர்களை நான் கேட்க விரும்புகிறேன்.
And you heard two of them this morning.
இந்த நாள் காலையில் இரண்டு சகோதரர்களை கேட்டீர்கள்.
I don't think I could speak as well as they did.
அவர்கள் பேசினது போல என்னால் பேச முடியும் என்று நான் நம்புவதில்லை.
See what God has raised up in your, in your churches.
உங்களுடைய, உங்களுடைய சபைகளிலே தேவன் எப்படிப்பட்ட சகோதரர்களை எழுப்பியிருக்கிறார் என்று பாருங்கள்.
You must value them,
நாம் அவர்களை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
respect them.
நாம் அவர்களை கண்ணியமாக நடத்த வேண்டும்.
So my first burden is this,
ஆகவே என்னுடைய முதல் பாரம் இதுதான்.
that God will raise up young people, men and young boys and girls.
இளம் வாலிப தம்பிமார்கள் தங்கைமார்களை தேவன் எழுப்ப வேண்டும் என்பதுதான் என்னுடைய பாரம்.
You know, like we heard about David,
தாவீதை குறித்து நாம் கேள்விப்பட்டது போல
who could bring Goliath down.
கோலியாத்தை வீழ்த்தினான்.
I, David was only maybe eighteen, nineteen years old.
அப்பொழுது தாவீதுக்கு பதினெட்டு, பதினேழு, பதினெட்டு வயது தான் இருக்கும், பதினெட்டு பத்தொன்பது வயது.
The reason I say that is,
அதை நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால்,
in the book of Numbers chapter one,
எண்ணாகமம் ஒன்றாம் அதிகாரம்,
Numbers one, the Lord is telling Moses, who are the people from all the tribes who must go to war as soldiers?
எல்லா கோத்திரங்களிலிருந்தும் போர் வீரர்களாக யாரெல்லாம் போகலாம் என்று சொல்லி மோசே இங்கே அவர்களுக்கு சொல்லுகிறார்.
And all the way up to verse forty-six, there's a list of all these people who go to war.
யுத்தத்துக்கு போக வேண்டிய மக்களை குறித்ததான பட்டியல் நாற்பத்தி ஆறாம் வர-, வசனம் வரை கொடுக்கப்பட்டிருக்கிறது.
But in verse two it says, it is only those who are more than twenty years old who should go to war.
இரண்டாம் வசனத்திலே, மூன்றாம் வசனத்திலே பார்க்கிறோம், இருபது வயது உள்ளவர்கள் முதல் யுத்தத்துக்கு புறப்படத்தக்கவர்கள் என்று பார்க்கிறோம்.
And then many times that is repeated all the way up to verse forty-five, forty-six.
நாற்பத்தி ஐந்தாம் வசனம் வரை இந்த வசனமானது திரும்பவும் திரும்பவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
From so-and-so tribe,
இந்த கோத்திரத்திலிருந்து
those who were over twenty years old.
இருபது வயதுக்கு மேலானவர்கள்,
And then again in another verse, in so-and-so tribe, those who were more than twenty years old.
இந்த கோத்திரத்திலே உள்ளவர்களிலே இருபது வயது உள்ளவர்கள் முதல் யுத்தத்துக்கு புறப்பட வேண்டும்.
And again and again and again and again, over twenty years old, over twenty years old, who were ready to go to war.
மீண்டும் மீண்டுமாய் பாருங்கள், இந்த கொத்து-, கோத்திரத்திலிருந்து இருபது வயது உள்ளவர்கள் முதல் இருபது வயது உள்ளவர்கள் முதல் என்று பல வசனங்களிலே இந்த எண்ணாகமத்திலே வாசிக்கிறோம்.
So David was not old enough to go into that group.
ஆகவே அந்த குழுவிலே சேருவதற்கு தாவீதுக்கு இன்னும் தகுதி வரவில்லை.
His brothers were older, so they went to the war.
அவனுடைய சகோதரர்கள் எல்லாரும் இருபது வயதை தாண்டினவர்களாக இருந்தார்கள். ஆகவே அவர்கள் யுத்தத்துக்கு போனார்கள்.
He was only about nineteen years old.
ஆகவே தாவீதுக்கு பத்தொன்பது வயது தான் இருக்கும்.
Some of you are nineteen years old.
முதலில் ஒரு சிலருக்கு பத்தொன்பது வயதாகிறது.
Do you believe God can choose you at that age?
இந்த வயதிலே தேவன் உங்களை தேர்ந்தெடுக்க முடியும் என்று நம்புகிறீர்களா?
I was nineteen years old when God chose me.
தேவன் என்னை தேர்ந்தெடுத்த பொழுது எனக்கு பத்தொன்பது வயதாக இருந்தது.
So God can choose you when you're very young.
ஆகவே மிகவும் இளமையிலேயே தேவன் உங்களை தேர்ந்தெடுக்க முடியும்.
And that is my number one burden,
இதுதான் என்னுடைய முதலாவது பாரம்.
that there will be young men and women who go before the Lord and say, Lord, I want to be like David.
ஆண்டவரே, நான் தாவீதை போல இருக்க வேண்டும் என்று தேவனிடத்திலே போய் சொல்லக்கூடிய வாலிப தம்பிமார்கள் தங்கைமார்கள் எழும்ப வேண்டும்.
I want to have faith in you like David had.
தாவீதுக்கு இருந்தது போல ஆண்டவரே உம்மிலே நான் விசுவாசம் கொள்ள வேண்டும்.
First of all, to conquer the big Goliath, to conquer the lions and the bears in my private life.
முதலாவதாக என்னுடைய அந்தரங்க வாழ்க்கையிலே காணப்படக்கூடிய கரடிகளையும் சிங்கங்களையும் கொல்ல வேண்டும்.
You read that, that before he killed, you read that in First Kings seven, uh, First Samuel seventeen, before he killed Goliath, he had to kill some lion and bear in private when nobody saw him.
அவன் கோலியாத்தை பொதுப்படையாக கொல்லுவதற்கு முன்பதாக யாருமே காணாத அந்தரங்கத்திலே சில கரடிகளையும் சிங்கங்களையும் கொல்ல வேண்டியிருந்தது என்று ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம்.
You know, all of us would like to have some public ministry where we cast out demons and do mighty works in public.
பிசாசுகளை விரட்டுவதும் நாம் பொதுப்படையாக ஊழியம் செய்ய வேண்டும், பொதுவிலே பிரசங்கிக்க வேண்டும் என்கிற ஆசை எல்லாருக்கும் இருக்கிறது.
But before you do all that,
ஆனால் அவைகளெல்லாம் செய்வதற்கு முன்பாக
you must deal with the lions and the bears that are in your hidden life.
உங்களுடைய மறைவான வாழ்க்கையில், அந்தரங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கரடிகளோடும் சிங்கங்களோடும் நீங்கள் இடைபட வேண்டியிருக்கிறது.
Now, <clears throat> I have a feeling that David never even told his father that he had killed a lion and a bear.
ஒரு கரடியும் ஒரு சிங்கத்தையும் கொன்றேன் என்று தாவீது தன்னுடைய அப்பாவினிடத்திலே கூட சொல்லியிருக்க மாட்டான் என்றுதான் எனக்கு ஒரு உணர்வு இருக்கிறது.
Because the reason why I say that is
இதை நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால்,
because when Samuel came to anoint the king,
Samuel ராஜாவாக அபிஷேகம் பண்ண முடியா ஈசாயினுடைய வீட்டுக்கு வந்த பொழுது, ஈசாயினுடைய வீட்டிற்கு வந்தார்.
it, he came to Jesse's house. Jesse called seven of his sons and he never called David.
எல்லாரையும் அழைத்தார். அந்த ஈசாய் ஏழு மகன்களையும் அழைத்தார்.
Seven.
ஆனால் தாவீதையோ அழைக்கவில்லை.
Samuel said, call all your sons.
Samuel ஈசாய் பார்த்து உன்னுடைய எல்லா குமாரர்களையும் கூப்பிடு என்று சொன்னார்.
And he calls only seven of them.
ஏழு பேரை மட்டுமே அழைக்கிறான்.
Why didn't he call David?
ஏன் தாவீதை அழைக்கவில்லை?
Oh, he said, David, he can only look after sheep. He can't do anything else.
அவன் ஆடு மேய்ப்பதற்கு தான் லாய்க்கி, வேறு எதற்கும் அவன் பிரயோஜனப்பட மாட்டான்.
If David had only told his father, that once one lion took a lamb and I killed the lion and saved,
அப்பா, ஒரு முறை சிங்கம் ஆட்டை பிடித்துக் கொண்டது, நான் விரட்டி அந்த சிங்கத்தை கொன்று விட்டேன் என்று தாவீது அப்பாவிடத்தில் சொல்லியிருந்தால்,
the father would have gone and seen, where is this lion he has killed?
அவன் கொன்ற சிங்கம் எங்கே இருக்கிறது என்று அப்பா போய் பார்த்திருந்திருப்பார்.
And he would have been amazed that he himself could not do, his son is doing that.
our வியந்திருப்பார். தானாக செய்யாத ஒரு காரியத்தை தன்னுடைய மகன் செய்து விட்டானே என்று சொல்லி ஆச்சரியப்பட்டிருந்திருப்பார்.
He would have definitely called him when Samuel called him. I think this is the fellow who should be the king.
ஆகவே சாமுவேல் அழைத்த பொழுது கண்டிப்பாக ஈசாய் தாவீதை அழைத்திருந்திருப்பான். இந்த பையன் பாருங்கள் என்று சொல்லி காண்பித்திருந்திருப்பார்.
There's something wonderful about David in those days.
அந்த நாட்களிலே தாவீதை குறித்து அற்புதமான காரியம் இருந்தது.
Imagine killing a lion and not telling anybody about it.
ஒரு சிங்கத்தை கொன்றுவிட்டு அதை குறித்து யாரிடத்திலும் சொல்லாதிருப்பதை கற்பனை செய்து பாருங்கள்.
He would sit there and sing songs to God.
அங்கே உட்கார்ந்து தேவனுக்கு பாடல்களை பாடிக்கொண்டிருந்திருப்பார்.
God had laid hold of his heart when he was a young man.
அவன் வாலிபனாய் இருந்த பொழுதிலே தேவன் அவன் இருதயத்தை பற்றி கொண்டார்.
He didn't want to boast about what God had done.
தேவன் என்ன செய்தார் என்பதை அவன் மேன்மை பாராட்ட விரும்பவில்லை.
He knew that in his own strength he could never have killed a lion or a bear.
தன்னுடைய சொந்த பலத்தினாலே ஒரு சிங்கத்தையோ ஒரு கரடியோ கொன்றிருக்க முடியாது என்பதை தாவீது அறிந்திருந்தார்.
He was not even anointed with a spirit like Samson with muscular power.
சிம்சோனை போல தசை வலிமை கொண்டவனாக அவன் அபிஷேகம் பண்ணப்படவில்லை அப்பொழுது.
But he had faith in God.
ஆனால் தேவனிலே விசுவாசம் கொண்டவனாயிருந்தார்.
And he exercised it in private first.
முதலாவதாக தன்னுடைய தனிப்பட்ட அந்தரங்க வாழ்க்கையிலே அதை பயிற்சி செய்தார்.
And he overcame sin, we can say, as, as a picture. He overcame sin in his private life before he came out into a public ministry.
நாம் அதை எப்படி சொல்லலாம் என்றால், தன்னுடைய அந்தரங்க வாழ்க்கையிலே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே அவன் பாவத்தை மேற்கொண்டு கொ- கொண்ட பிறகு பொதுப்படையான ஊழியத்திற்கு வருகிறான் என்று சொல்லலாம்.
So the first thing I want to say to all of you young people is,
ஆகவே வாலிபர்களே, உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்ல வேண்டிய முதல் காரியம்,
there are many lions and bears in your flesh. You must fight them and overcome them.
உங்களுடைய மாம்சத்தில் எவ்வளவோ கரடிகளும் சிங்கங்களும் இருக்கிறது, நீங்கள் அதை போராடி ஜெயிக்க வேண்டும்.
God has got a great ministry for you in the church with Goliaths to be killed publicly.
பொதுப்படையாக எத்தனையோ கோலியாத்துகள் கொல்லப்படக்கூடியதான ஒரு சபையின் ஊழியத்தை தேவன் உங்களுக்கு என்று வைத்திருக்கிறார்.
But before that, you ask God to show you what are these lions and bears in your private life that you need to kill.
ஆனால் அதற்கு முன்பதாக உங்களுடைய அந்தரங்க உங்களுடைய அந்தரங்க வாழ்க்கையிலே நீங்கள் கொல்ல வேண்டியதான சிங்கங்களும் கரடிகளும் என்ன ஆண்டவரே என்று அவரிடத்தில் கேளுங்கள்.
And when you overcome them, don't boast about them.
அவைகளை நீங்கள் மேற்கொண்டு விட்டால் அதை குறித்து பெருமை பாராட்ட வேண்டாம்.
And then God will give you a ministry in public also.
அப்பொழுது பொதுப்படையாக தேவன் உங்களுக்கு ஒரு ஊழியத்தையும் கொடுப்பார்.
In, in the case of a lot of young men, it is sexual temptation that is the lion and the bear.
அநேக வாலிபர்களுடைய வாலிப தம்பிமார்களுடைய சோதனை என்னவென்றால், அந்த சிங்கம் என்னவென்றால் அவனுடைய பாலியல் இச்சையினுடைய ஈர்ப்பு.
There's a lot of, between young men and young women, there's a lot of physical attraction.
ஒரு வாலிப தம்பிக்கும் ஒரு வாலிப தங்கைக்கும் இருவருக்கும் இடையிலே சரீர பிரகாரமாக ஒரு ஈர்ப்பு அதிகமாய் காணப்படுகிறது.
And, and you have to be very careful in, in uh, not allowing those things to go out of control.
அவைகள் கட்டு கட்டு மீறி போவதற்கு நீங்கள் ஒரு காலம் விட்டுவிடக்கூடாது. மிகுந்த ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
You know, when you're in, if you're studying in a college or you're working in some office,
நீங்கள் ஒரு கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கலாம் அல்லது அலுவலகத்திலே வேலை செய்து கொண்டிருக்கலாம்.
you know, you girls can meet boys, boys can meet girls.
பெண்கள் ஆண்களையும் ஆண்கள் பெண்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் வருகிறது.
And whenever boys and girls meet like that, where parents are not there,
பெற்றோர்கள் இல்லாதபடிக்கு வாலிப பையனும் வாலிப பெண்ணும் சந்திக்கும் பொழுது
oh, there are a lot of lions and bears between them.
அவர்களுக்கு இடையிலே எவ்வளவோ சிங்கமும் கரடியும் வந்து விடுகிறது.
And they'll swallow you up.
அவைகள் உங்களை விழுங்கிவிடும்.
I know so many wonderful young men and young women who've been destroyed by those lions and bears.
இந்த சிங்கங்களினாலே கரடிகளினாலே அழிக்கப்பட்ட அற்புதமான வாலிப சகோதரர்களை சகோதரிகளை நான் அறிந்திருக்கிறேன்.
And there are others who have killed those lions and bears.
அதே சமயத்தில் அந்த சிங்கத்தையும் கரடியும் கொன்ற வாலிபர்களையும் நான் அறிந்திருக்கிறேன்.
So be very careful that you don't allow your heart to be drawn to somebody like that.
ஆகவே இது போன்ற யாரோ ஒருவர் மீது ஒருவர் மூலமாக உங்களுடைய இருதயமானது கவரப்பட்டு விடாதபடிக்கு நீங்கள் ஜாக்கிரதையாயிருங்கள்.